வணக்கம். தூண்டி கருப்பர் பக்தர்கள் எல்லாருக்கும் வணக்கம். தூண்டி கருப்பரை பார்த்து சாமி கும்பிட்டு போகலான்னு வந்தேன். ஏன்னா இந்த இடத்துல ஒரு 15-16 நாள் தலைவன் தலைவிக்காக நாங்களும் வாழ்ந்திருக்கோம் ஒவ்வொரு கேரக்டரும். தூண்டி கருப்பர் ரொம்ப மிஸ் பண்ணேன். அதனால் ஊருக்கு வந்ததுனால தூண்டி கருப்பரை பார்த்து சாமி கும்பிட்டு போயிட்டு தலைவன் தலைவி வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படமாக கண்டிப்பாக இருக்கும். எல்லாரும் பாருங்கள். சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிக்கலாம், ரசிக்க வேண்டிய இடத்துல ரசிக்கலாம். ஃபைட்டு நம்ம ஃபேமிலியை பக்கத்துல இருந்து பார்க்குறது மாதிரியான ஒரு படம். நம்ம வீட்டுக்குள்ள என்ன நடக்குமோ, நம்ம குடும்பங்களில் என்ன நடக்குமோ, லவ்வர்ஸ்களுக்குள்ள என்ன நடக்குமோ, அது எல்லாத்தையும் அப்படியே அழகாக பதிவு பண்ணியிருக்கோம். இந்த தூண்டி கருப்பர் இடம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான படத்தில் வந்து ஒரு முக்கியமான கதைக்களமாக வச்சு எடுத்திருக்கோம். ரொம்ப திருப்தியான ஒரு படமாக வந்திருக்கு. நீங்களும் பாருங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you, நன்றி.